சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 47வது தலைப்பு திருவெண்பா. இது 11 வெண்பாக்களால் ஆகியது. யாப்பை வைத்து பெயர் பெற்றது. திருன்னு சொன்னாலே ஞானத்துக்கு அடையாளம். அடியார்களுடைய நிலையை சொல்வது, அணைந்தோர் தன்மையை கூறுவது. அணைந்தோர்னா யாரு? சிவனடியார்கள். தொட்டதை பொன்னாக்கும் ஸ்பரிச வேதி, சேர்ந்தாரை சிவமாக்கும் சிவம். நம்ம இந்த ஸ்பரிச வேதின்னு ஒன்று இருக்கு. அதை எதால தொட்டாலும் சரி, தொடப்பட்டது தங்கமாகும். அது மாதிரி சிவபெருமானோடு சேர்ந்தால் நாம் சிவமாவோம். அப்போ நமக்கெல்லாம் அணைந்தோர்னு பேர். ஆண்டவனோடு சேர்ந்தவர்கள், ஆண்டவனுடைய அடியார்கள், பக்தர்கள், ஞானிகள், ஜீவன் முக்தர்கள், அவங்களுக்கு அணைந்தோர்னு பேர். அவர்களுடைய ஞானத்தையும் தன்மையையும் சொல்வதனால இதுக்கு திருவெண்பான்னு பேர். திருவருள் பெற்று ஜீவன் முக்தரானவர்களின் ஞான நிலையை கூறுவது திருவெண்பா. திருவருளின் சிறப்பை விளக்குவது. இப்போ இந்த பாடல்களை நாம் பார்க்கிறோம். வழக்கமா 10 பாட்டு இருக்கும், இதுல மட்டும் 11 பாடல்கள் இருக்கின்றன. வெய்ய வினை இரண்டும் வெந்தகல மெய்யுருகி பொய்யும் பொடியாகாதென் செய்கேன், செய்ய திருவார் பெருந்துறையான் தேனுந்து செந்தி மறுவாதிருந்தேன் மனத்து. வெய்ய வினை இரண்டும் வெந்து அகல. நமக்கு 2 வினை இருக்கு. ஒன்னு நல்வினை, இன்னொன்னு தீவினை. இந்த ரெண்டும் பிறவியை உண்டாக்கும். நீ நல்ல காரியம் பண்ணனாலும் பிறவி உண்டு, தீய காரியம் பண்ணனாலும் பிறவி உண்டு. சார் அப்ப நல்ல காரியம் பண்ணக்கூடாதான்னு கேட்கிறான். இல்லை, நல்ல காரியம் செய்துவிட்டு பலனை 2 கை தண்ணீரை அள்ளி சிவார்ப்பணம் என்று சிவபெருமானிடத்திலே விட்டுவிட வேண்டும். அது நான் செய்யல, நீ செய்கிறாய், நான் கருவிதான் அப்படின்னு அதுல பற்றில்லாமல் செய்ய வேண்டும். ஒரு நல்ல காரியம் பண்ற பொழுது நான் செஞ்சேன் அப்படின்னு என் பேரை போட்டு கொள்ளக்கூடாது. அது சிவபெருமான் செய்தது. பிறக்கும் பொழுது கொடு வந்ததில்லை, பிறந்து மண்மேல் இறக்கும் பொழுது கொடு போவதில்லை. இடை நடுவில் குறிக்கும் இச்செல்வம் சிவன் தந்தது. பட்டினத்து சாமி பாடுறார். எல்லாம் சிவன் கொடுத்தது. அப்படி இருந்துட்டா வினையினால பிறவி வராது. வினை வெய்ய வினையா. ஏன் வெய்ய வினையினாரு? பிறவிய உண்டாக்குறதுனால நல்வினை தீவினை இந்த ரெண்டு வெய்ய வினை.
இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. திருவள்ளுவர் சொல்றாருல்ல, இருவினையும் இருள் சேர் வினை என்ன பிறவியை உண்டாக்கும். இந்த வினை ரெண்டும் வெந்து போகணுமா? ஆமா சார், கட்டாயமா வெந்து போகணும். அதுக்கு என்ன செய்யணும்? மெய்யு உருகணும். இந்த உடம்பு உருகி பொடியாக வேண்டும். அப்படி பொடியாகலைன்னா வினை ஒரு காலும் போகாது. பொய்யும் பொடியாக வேண்டும். அது என்ன பொய்? பொய்யான உடம்பு. இதுக்கு பேரு தான் மெய். இந்த மெய் உருகிட்டா இந்த பொய்யான உடம்பு போய்விடும். வெய்ய வினை இரண்டும் வெந்தகல, பிறவியை தரக்கூடிய இரண்டு வினைகளும் வெந்து அவை இருந்த இந்த பொய்யும் பொடியாகாதென் செய்கேன். இந்த மெய் உருக வேண்டும், பொய்யான உடம்பு உருகி பொடியாக வேண்டும். அதெல்லாம் ஆகலையே, நான் என்ன பண்ணுவேன், ஏன் ஆகலை அப்படின்னா நான் ஆண்டவனை நினைக்கவில்லை. நினைத்தால் வினை வெந்து போகும், மெய் உருகும், பொய்யான உடம்பு பொடியாக போய்விடும். செய்ய திருவார் பெருந்துறையான் தேனுந்து செந்தி மறுவாதிருந்தேன் மனத்து. திருவார் பெருந்துறையான், செய்ய திருவார் பெருந்துறையான், சிவந்த திருமேனியைக் கொண்ட திருப்பெருந்துறையான், தேனுந்து செந்தி, தேன் போல இனிக்கக்கூடிய தீ. தீ எங்கேயாவது இனிக்குமா? நாக்கில வச்சா தீ சுடும். ஆனா சிவபெருமான் திருநாமம், சிவபெருமான் அருள் என்ற தீ நாக்கில் தேன் போல் இனிக்கும். பாரதியார் பாடுவார் இல்லையா? என்ன பாடுகிறார்? தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா உன்னை தீண்டும் இன்பம் தோன்றுதையே நந்தலாலா. தீக்குள்ள விரலை வச்சாலே அப்படி தோன்றுமாம். அதைத்தான் இவர் சொல்கிறார். தேனுந்து செந்தி, தேன் போல இனிக்கக்கூடிய செந்நிறமான தீமேனியானை திருப்பெருந்துறை பெருமானை நான் நினைக்காமல் போய்விட்டேன், என் சிந்தையுள் வைக்காமல் கெட்டு போய்விட்டேன். இறைவனாகிற தீயை மனத்தில் வைத்தால் வினை உடம்பு எல்லாம் அழிந்து போய்விடும். வெய்ய வினை இரண்டும் வெந்தகல மெய்யுருகி பொய்யும் பொடியாகாது என் செய்கேன். ஐயோ, இப்படி காலத்தை வீணாக்கி விட்டேனே, பாழுக்கிரைத்தேன் பரம்பரனை பணியாதே, நான் என்ன செய்வேன்? செய்ய திருவார் பெருந்துறையான் தேனுந்து செந்தி மறுவாதிருந்தேன் மனத்து.
இந்த உடம்பு சாம்பலாக வேண்டும். அதுதான் சிவபெருமான் சாம்பலை பூசிக்கொண்டிருப்பதன் தத்துவம். பொய்யான வாழ்க்கை போக வேண்டும். சாம்பலை பூசி மலைமிசை வாழும் சங்கரன் அன்பு தழலே சக்தி என்பார் பாரதியார். இந்த உடம்பு சாம்பலாக வேண்டும், வினை சாம்பலாக வேண்டும். அது ஆகவில்லையே. வெய்ய வினை இரண்டும் வெந்தகலமையுருகி பொய்யும் பொடியாகாதென் செய்கேன் செய்ய திருவார் பெருந்துறையான் தேனுந்து செந்தி மறுவாதிருந்தேன் மனத்து. மறுவுதல்னா அவனிடத்திலே சேர்ந்து என் மனத்தை வைத்தல்னு அர்த்தம். அடுத்த பாட்டு பாருங்க. ஆர்க்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ பார்க்கோ பரம்பரனே என் செய்கேன் தீர்ப்பரிய ஆனந்தமாலேற்றும் அத்தன் பெருந்துறையான் தான் என்பார் ஆரொருவர் தாழ்ந்து. உனக்கு தீர்க்க முடியாத ஆனந்தம் வேண்டுமாம்? அந்த ஆனந்த களிப்பை தரக்கூடியவன் என் அப்பனாகிற திருப்பெருந்துறையான் தான் என்று எனக்கு யாரெல்லாம் சொல்லி வழிகாட்டுகின்றார்களோ அவர்களை நினைத்து மகிழ்ச்சியினால் ஆரவாரம் செய்வேனோ, அழுது அரற்றுவேனோ, ஆடுவேனோ, பாடுவேனோ, அவர்களையே நினைத்து பார்ப்பேனோ, கடவுளே நான் என்ன செய்வேன்? எனக்கு ஞானத்தை தந்தவர்கள் என்னுடைய குருநாதர்கள், அவர்களை நினைத்து நான் ஆட வேண்டும் பாட வேண்டும் என்று பேசுகிறார் மாணிக்க வாசகப் பெருந்தகை. ஆர்கோம் ஆர்த்தல், ஆர்த்தல்னா ஆரவாரம் செய்தல். ஆர்கோ ஆரவாரம் செய்வேனோ, அரற்றுகோ அழுது அரற்றுவேனோ, ஆடுகோ அவர்களை நினைத்து மகிழ்ச்சியினால் ஆடுவேனோ, பாடுகோ அல்லது பாடுவேனோ, பார்க்கோ அவர்களையே நினைத்து பார்ப்பேனோ, பரம்பரனே மேலான பரம்பொருளே என் செய்கேன் நான் என்ன செய்வேன்? தீர்ப்பரிய ஆனந்தமாலேற்றும் மத்தன். சிவபெருமான் எப்படியா தீர்க்க முடியாத ஆனந்த களிப்பை தருபவன். அவன் கொடுக்கிற ஆனந்தத்தை அவன் கூட அளிக்க முடியாது. தீர்க்க முடியாத ஆனந்த களிப்பை தரக்கூடியவன் என் அப்பன் பெருந்துறையான் அவன்தான் என்று யார் ஒருவர் எனக்கு சொல்வார்களோ அவர்களை தாழ்ந்து பணிந்து வணங்கி ஆரவாரம் செய்வேனோ, அரற்றுவேனோ, ஆடுவேனோ, பாடுவேனோ என்று அப்படியே உருகுகிறார் மாணிக்க வாசகப் பெருந்தகை. ஆர்க்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ பார்க்கோ பரம்பரனே என் செய்கேன் தீர்ப்பரிய ஆனந்தமால் ஏற்றும் அத்தன் பெருந்துறையான் தான் என்பார் ஆரொருவர் தாழ்ந்து ஆனந்த மாலேற்றக்கூடிய அத்தன் பெருந்துறையான் தான் என்று யார் ஒருவர் சொல்கிறாரோ அவரை நான் தாழ்ந்து வணங்கி அவரை நினைத்து ஆரவாரம் செய்வேனோ, அரற்றுவேனோ, ஆடுவேனோ, பாடுவேனோ, அவரையே நினைத்து பார்ப்பேனோ. அவரை நினைத்து பார்க்க வேண்டும். நடராஜ பெருமானை சுந்தரமூர்த்தி சுவாமி பார்த்த பொழுது 5 பேர் அறிவையும் கண்கள் கொண்டன. மற்ற எல்லா புலனும் ஒடுங்கி போச்சு, கண்ணுதான் பார்த்துதான். அது மாதிரி யார் ஒருவர் எனக்கு கடவுளை அறிவிக்கின்றார்களோ அவர்களை நினைத்து நான் ஆரவாரம் செய்ய வேண்டும், அரற்ற வேண்டும், ஆட வேண்டும், பாட வேண்டும், அவர்களையே பார்க்க வேண்டும் என்கிறார் மாணிக்க வாசகப் பெருந்தகை. இந்த மூணாவது பாட்டு. செய்த பிழையறியேன் சேவடியே கைதொழுதே உய்யும் வகையின் உயிர்ப்பறியேன் வையத்து இருந்து உறையுள் வேல் மடுத்து என் சிந்தனைக்கே கோத்தான் பெருந்துறையில் மேய பிரான். செய்த பிழை அறியேன், நான் செய்த தவறுகளை நான் அறிய மாட்டேன், எல்லாம் அறியாமல் செய்த பிழை. கடவுளே, நான் தெரிந்தா பிழை செய்தேன். செய்த பிழை அறியேன் சேவடியே கை தொழுதே, அவன் திருவடிகளைத்தான் வணங்கினேன். உய்யும் வகையின் உயிர்ப்பறியேன், நானாக கடைத்தேறும் வழியை நான் அறிய மாட்டேன். நான் எப்படி கடைத்தேற வேண்டும் என்று எனக்கு தெரியாது. செய்த படை அறியேன் சேவடியே கைதொழுதே உய்யும் வகையின் உயிர்ப்பறியேன், நானாக கடைத்தேறும் வழியின் தோற்றத்தையும் அறிய மாட்டேன். ஆனால் சிவபெருமான் என்ன செய்தான் தெரியுமா? வையத்து இருந்து உலகத்திலே திருப்பெருந்துறையிலே எழுந்தருளினான். புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே என்று தேவர்கள் வருந்துகிற மாதிரி திருப்பெருந்துறையிலே எழுந்தருளினான். வையத்து இருந்து திருப்பெருந்துறையில் எழுந்தருளியவன் என் மனத்தில் வந்திருந்தான். உருவம் எடுத்து குருந்த மரத்தின் கீழ் இருந்தான். உறையுள் வேல் மடுத்து, உரைக்குள் வேலை செருகியது போலே என் மனத்தில் அவனை கொண்டு போய் செருகினான். இந்த உரைக்குள்ள வேலை வச்சுட்டா வேல் தெரியாது, உரைதான் தெரியும். அது மாதிரி சிவத்துக்குள்ள ஆன்மாவை வச்சுட்டா ஆன்மா தெரியாது, சிவம்தான் தெரியும். உரைக்குள்ளே வேலை செருகியது போலே சிவத்துக்குள்ளே என் ஆன்மாவை எம்பெருமான் செருகிவிட்டான்.
செய்த பிழையறியேன், நான் செய்த தவறுகளை நான் அறிய மாட்டேன். சேவடியே கை தொழுதேன், அவன் திருவடிகளை தொழுது. உய்யும் வகையின் உயிர்ப்பறியேன், நானாக கடைத்தேறும் வழியின் தோற்றங்களை அறிய மாட்டேன். வையத்து உலகத்திலே திருப்பெருந்துறையில் இருந்து உருவம் எடுத்து வந்து இருந்து உறையுள் வேல் மடுத்து உரைக்குள் வேலை செருகினாற் போலே என் சிந்தனைக்கே கோத்தான், என் மனத்தில் திருவருள் ஞானத்தை கொடுத்தான். யார் தெரியுமா? பெருந்துறையில் மேய பிரான், திருப்பெருந்துறையிலே இருக்கக்கூடிய பெருமான் எனக்கு ஞானத்தை கொடுத்தான். நாலாவது பாடல். முன்னை வினை இரண்டும் வேறறுத்து முன்னின்றான், பின்னை பிறப்பறுக்கும் பேராளன் தென்னன் பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் வருந்துயரம் தீர்க்கும் மருந்து. எனக்கு ரெண்டு வினை, நல்வினை தீவினை, ரெண்டையும் அவன் வேரை அறுத்தான். மீண்டும் முளைக்காதபடி வேரை அறுத்தான். முன்னை வினை முன்பிறவிகளிலே நான் தேடி வைத்த நல்வினை தீவினை இரண்டையும் வேறறுத்து வேரோடும் களைந்தான். இனி முளைக்காதபடி வேரோடும் களைந்தான். இந்த வினையெல்லாம் செடி மாதிரி வேரோட புடுங்கணும், இல்லைன்னா திரும்ப முளைக்கும். வாங்கின கடனை மொத்தமா கொடுக்கணும், மிச்சம் வச்சா வட்டி வளரும். நோயை மொத்தமாக அடிக்க வேண்டும், கொஞ்சம் மிச்சம் வச்சா நோய் நம்மை தின்றுவிடும். அது மாதிரி வினையை வேரோடும் பிடுங்க வேண்டும். முன்னை வினை இரண்டும் வேறறுத்து முன்னின்றான். முற்பிறவிகளில் தேடி வைத்த நல்வினை தீவினை இரண்டையும் வேரோடும் களைந்து எனக்கு காட்சி தந்தான், எனக்கு முன்னால் நின்றான். பின்னை பிறப்பறுக்கும் பேராளன், இனி வரும் பிறப்பையும் போக்கக்கூடிய பெரியவன். இப்ப பண்ற வினைக்கு ஆகாமியம்னு பேர். முந்தி பண்ணி இப்ப அனுபவிக்கிற வினைக்கு பிராரப்தம்னு பேர். இதுவரைக்கும் சேர்த்து வச்சிருக்கோம் பாருங்க, அதுக்கு சஞ்சிதம்னு பேர். முன்னை வினை இரண்டும் சஞ்சிதம் பிராரப்தம் ரெண்டையும் அறுத்தான். பின்னை பிறப்பறுக்கும் பேராளன். ஆகாமிய இப்ப பண்ற நல்லது கெட்டது, இதனாலே பின்னாலே பிறவி வரும். இப்ப பண்ற நல்லது கெட்டது சிவார்ப்பணம்னு விட்டுவிட்டா எனக்கு பிறவி வராது. முன்னை வினை இரண்டும் வேறறுத்து முன்னின்றான், பின்னை பிறப்பறுக்கும் பேராளன். யார் தெரியுமா? தென்னன், தென்னவன், தென்பாண்டி நாட்டான். பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன். என்னை ஆட்கொள்ள வேண்டுமானால் அவன் சாதாரண கருணையாளனாக இருந்தால் போதாது, அவன் பெருங்கருணையாளன், தனிப்பெருங்கருணையாளன். பின்னை பிறப்பறுக்கும் பேராளன் தென்னன் பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் வருந்துயரம் தீர்க்கும் மருந்து.
வந்த துன்பத்தைத்தானே உங்க மருந்து மாற்றும். வரக்கூடிய துன்பத்தையும் மாற்றக்கூடியவன் எம்பெருமான். வருந்துயரம் தீர்க்கும் மருந்து இப்பிறப்பில் இனி வரக்கூடிய துன்பங்களையும். முதல் துன்பம் இறப்பு, அதானே பெருந்துன்பம், அதை கூட மாற்றக்கூடியவன். வருந்துயரம் தீர்க்கும் மருந்து இப்பிறப்பில் இனி வரக்கூடிய துன்பங்களையும் இறப்பு என்னும் துன்பத்தையும் தீர்க்கக்கூடிய மருந்து போன்றவன் எம்பெருமான். அவன் மருந்து நல்ல மருந்தி மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து. வள்ளலார் அழகா பாடுவார். சிவபெருமான் நடராஜா பெரிய மருந்து. மருந்து வேண்டிடில் இவை மந்திரங்கள் இவை புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை. திருந்து தேவன்குடி தேவர் தேவைதிய அருந்தவத்தோர் தொழும் அடிகள் வேடங்களே என்பது சம்பந்த சுவாமிகள் வாக்கு. வினைக்கெல்லாம் மருந்து, நோய்க்கெல்லாம் மருந்து சிவபெருமான். முன்னை வினை இரண்டும் வேறறுத்து முன் நின்றான். பின்னை பிறப்பறுக்கும் பேராளன் தென்னன் பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் வருந்துயரம் தீர்க்கும் மருந்து. அறையோ அறிவார்க்கனைத்துலகும் ஈன்ற மறையோனும் மாலும் மால் கொள்ளும் இறையோன் பெருந்துறையுள் மேய பெருமான் பிரியாது இருந்து உறையும் என் நெஞ்சத்து இன்று. இறைவன் எங்கிருக்கிறான் என்று அறிய விரும்புகின்றீர்களா? நான் அறைகூவல் விடுக்கிறேன். அறையோன்னா நான் சொல்றேன் கேளுங்கள்னு அர்த்தம். இறைவன் எங்கிருக்கிறான் என்று அறிய விரும்புகின்றீர்களா? அறிவார்க்கு நான் அறைகூவல் விடுக்கிறேன். என்ன அறைகூவல்? அனைத்துலகும் ஈன்ற மறையோனும் மாலும் மால் கொள்ளும் இறையோன். எல்லா உலகங்களையும் படைத்த அந்த நாளனாகிய பிரம்மாவும் அவர் அப்பாவாகிற திருமாலும் தேடி காணாது மயங்க காரணமான இறைவன். ரெண்டு பேரும் பார்க்க முடியவில்லை. அனைத்துலகை ஈன்றானும் பார்க்க முடியவில்லை, அனைத்துலகை காப்பானும் பார்க்க முடியவில்லை. அவன் எங்கே வந்திருந்தான் தெரியுமா? அவன் பெருந்துறையில் இருந்தான். இல்லை இல்லை, என் நெஞ்சத்திலே இருந்தான். பிரியாது இருந்தான், விடாமல் இருந்தான். பெருந்துறையுள் மேய பெருமான் பிரியாது இருந்து உறையும் என் நெஞ்சத்து இன்று. பிரியாதுன்னா எவ்வளவு நேரம், எப்படி? அதுதான் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. எனக்குள்ளே இருந்தான், மறைந்தும் இருப்பான், வெளிப்பட்டும் இருப்பான். விறகில் தீயினன் பாலில் படுநெய் போல் மறைய நின்றுளன் மாமணிச் சோதியான். உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடையமுன் நிற்குமே. விறகில தீ மாதிரி பாலில் நெய் மாதிரி இருப்பான். நள்ளும் கீழுளும் மேலுளும் யாவுளும் எள்ளும் எண்ணெயும் போல் நின்ற எந்தையே. மாணிக்க வாசக சாமி பாடுவார், எள்ளுக்குள்ளே எண்ணெய் எங்கே இருக்கு? எல்லா இடத்துலையும் தான் இருக்கு. நமக்குள்ளே சிவம் எங்கே இருக்கு? எல்லா இடத்துலையும் தான் இருக்கு. என் நெஞ்சத்தை கோயிலாக்கி கொண்டான், நான் செய்த புண்ணியம் என் மனத்தில் வந்து தங்கினான். ஒரு ஆழ்வார் திருச்சந்த விருத்தம் பாடுற திருப்பாணாழ்வார் அழகா சொல்லுவார். பெருமாள் ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு மாதிரி இருந்தாராம். ஒரு ஊர்ல படுத்திருந்தாராம், ஒரு ஊர்ல நின்னாராம், ஒரு ஊர்ல உட்கார்ந்து இருந்தாராம். அதெல்லாம் நாம் பிறக்கிறதுக்கு முன்னாலே. நாம் பிறந்ததுக்கு அப்புறம் பெருமாள் நின்றதும் இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சுக்குள்ளே என்னார். அன்று நான் பிறந்திலேன், பிறந்தபின் மறந்திலேன், நின்றதும் இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சுளேன். திருச்சந்த விருத்தம். அது மாதிரி கடவுள் என் நெஞ்சத்திலே இருக்கிறான், பிரியாதிருக்கிறான். அறையோ அறிவார்க்கனைத்துலகும் ஈன்ற மறையோனும் மாலும் மால் கொள்ளும் இறையோன் பெருந்துறையுள் மேய பெருமான் பிரியாது இருந்து உறையும் என் நெஞ்சத்து இன்று. நான் செய்த புண்ணியம் என் மனத்துக்குள்ளே எம்பெருமான் வந்து கோயில் கொண்டான். அடுத்து ஆறாம் திருப்பாட்டு. அப்படி கோயில் கொண்டதுனால என்ன ஆச்சு? என்ன பைத்தியமா ஆக்கிவிட்டான், என் பிறப்பை ஒழித்து விட்டான், பேச முடியாத பேரின்பத்தை என் மனத்தில் உண்டாக்கினான், பேரருளாலே என்னை பார்த்தான், இரவா பேரின்பத்தை தந்தான். பித்தென்னை ஏற்றும் பிறப்பறுக்கும் பேச்சரிதாம் மத்தமேயாக்கும் வந்து என் மனத்தை அத்தன் பெருந்துறையான் ஆட்கொண்டு பேரருளால் நோக்கும் மருந்து இரவா பேரின்பம் வந்து. அவன் யார் தெரியுமா? அத்தன் எங்க அப்பா, பெருந்துறையான் திருப்பெருந்துறை செல்வன், ஆட்கொண்டு பேரருளால் நோக்கும் என்னை ஆட்கொண்டான், திருவருட்பார்வையை என் மேல் செலுத்தினான். அவன் மருந்து, பிறவிப்பிணிக்கு மருந்து, மருந்தானை மணியானை வழுத்தான் என்ற மந்திரங்களானானை வானநாட்டு விருந்தானை உறவானை நண்பினானை மேலானை கீழானை மேல்கீழ் என்ன பொருந்தானை என் உயிரில் பொருந்தினானை பொன்னானை பொருளானை பொதுவாய் எங்கும் இருந்தானை இருப்பானை இருக்கின்றானை எம்மானை கண்டு களித்து இருக்கின்றேனே. அது மாதிரி அவன் மருந்து.
இந்த மருந்து என்ன செய்து தெரியுமா? நான் சாப்பிட்ட உடனே இந்த மருந்து என்னை பைத்தியமா ஆக்கி பிடிச்சு. பித்தென்னை ஏற்றும் என்னை அவன்பால் பித்து கொள்ளச் செய்தான். கடவுள் பைத்தியம் வரணும்னா அதுக்கு எவ்வளவு காலம் தவம் கிடக்கணும். பகவான் ராமகிருஷ்ணரை கடவுள் பைத்தியம் உள்ளவர் என்றார்கள். எவ்வளவு காலம் தவம் கிடந்தால் கடவுளை நினைத்து நமக்கு பித்து பிடிக்கும். பித்தென்னை ஏற்றும் முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள், பேத்தும் அவனுக்கே பிச்சியானாள். பித்தனுக்கு பெண்பால் பிச்சி. இந்த பொண்ணு அவனையே நினைச்சு பைத்தியம் ஆயிட்டாளாம். அப்பர் சுவாமி தேவாரம் திருவாரூர்ல பாடுறார். அது மாதிரி பித்தென்னை ஏற்றும் பிறப்பருக்கும். ஆண்டவன் மேல பைத்தியம் வந்துட்டா பிறவி வராது. அவன் பிறப்பை ஒழித்தான். பேச்சரிதாம் மத்தமேயாக்கும். மத்தம்னா பேரின்பம். பேச முடியாத பேரின்பத்தை என் மனத்தில் உண்டாக்கினான். ஆண்டவனோடு நீ அனுபவித்த இன்பத்தை சொல் என்றால் சொல்ல முடியுமா? தன்னந்தனி நின்றதுதான் அறிய இன்னும் ஒருவர்க்கு இசைவிப்பதுவோ. மத்தமே ஆக்கும் வந்து என் மனத்தை அத்தன் பெருந்துறையானாட்கொண்டு பேரருளால் நோக்கும் மருந்து இரவா பேரின்பம் வந்து. அவன் இரவாத பேரின்பம் தருபவன், அழியாத பேரின்ப வடிவினன். பேரின்பம் வேற, அவன் வேற இல்லை. அவன் இன்ப வடிவினன். அவனை பார்த்தாலும் இன்பம், நினைத்தாலும் இன்பம், படித்தாலும் இன்பம், படிக்க பக்க நின்று கேட்டாலும் இன்பம், அவனை தொட்டாலும் இன்பம். அதுதான் என்னை அவன்பால் பைத்தியமாக்கி விட்டது. இந்த மாணிக்க வாசகருடைய இந்த பித்து நிலை நமக்கு வருமானால் கடவுள் நம்ம மடியில வந்து உட்காருவான் இல்லையா? அந்த பித்து நிலை நமக்கு எப்பொழுது வரும்? ஊரை பற்றி கவலை இல்லை, எம்பெருமான் என் நெஞ்சுக்குள்ளே இருக்கிறான், நான் அவனையே நினைத்து நான் பைத்தியமாகி விட்டேன். ஒரு ஆழ்வார் பாடுவார், பெருமாளே நான் உன்னை நினைச்சு பேசுறேனா, இந்த ஊர்க்காரன் பூரா என்ன பைத்தியம்னு சொல்றான், இவன் சொல்றதுக்காக உன்னை நினைக்கிறத நான் விட்டுற முடியுமான்னு கேட்பார். அத்தா அரியே என்று உன்னை அழைக்க பித்தா என்று பேசுகின்றார் பிறர் என்னை. முத்தே மணி மாணிக்கமே முளைக்கின்ற வித்தே உன்னை எங்ஙனம் நான் விடுகேனே. அது மாதிரி பித்தென்னை ஏற்றும் பிறப்பருக்கும் பேச்சரிதாம் மத்தமேயாக்கும் வந்து என் மனத்தை அத்தன் பெருந்துறையானாட்கொண்டு பேரருளால் நோக்கும். அவன் அருள் சாதாரணப்பட்ட அருள் அல்ல, அது பேரருள். மருந்து இரவா பேரின்பம் வந்து, அது பிறவி பிணிக்கு மருந்து. அழியாத பேரின்பம் அவனே வந்து இதையெல்லாம் செய்தான். நானா போனேன், அவனே வந்தான். திருப்பெருந்துறையிலே குருந்த மரத்தின் கீழிருந்து வந்து என்னை பார்த்து என்னை பைத்தியமாக்கி விட்டான். மணிவாசக காதலி திருப்பெருந்துறை காதலனை நினைத்து பைத்தியமாகி விட்டாள். இது அவள் பெற்ற பெரும் பேறு.